வணக்கம். இது உங்கள் நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியின் வரலாறும் பயணமும் நிகழ்ச்சி. வாசித்து வழங்குபவர் திரு ராகேஷ். வணக்கம். இன்று October17 வரலாற்றில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி காணலாம். சரடோகா போர் 1777ஆம் ஆண்டு October17 அன்று அமெரிக்க புரட்சி களத்தில் பிரிட்டிஷ் ஜெனரல் ஜான் பர்கோயின் அமெரிக்க ஜெனரல் ஹொரேஷியோ கேட்ஸின் முன்னிலையில் சரடோகாவில் தன் படையை ஒப்படைத்தார். இது அமெரிக்க புரட்சியில் முக்கிய திருப்பமாக அமைந்தது. இரண்டாவதாக, அனைவரும் போற்றக்கூடிய அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் அவர்கள் அகதியாக அமெரிக்கா வந்த நாளும் இதே நாள்தான். 1933இல் பிரபல விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நாசி ஜெர்மனியிலிருந்து அமெரிக்காவுக்கு அகதியாக வந்தார். உலகிற்கு அவர் அறிவியல் சாதனைகளும் மனித உரிமை பங்களிப்பும் மிகவும் மதிப்புக்குரியது. மூன்றாவதாக, லோமோ பிரிட்டா நிலநடுக்கம். 1989ஆம் ஆண்டு October17 அன்று கலிஃபோர்னியாவில் லோமோ பிரிட்டா நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது சுமார் 6.9 ரிக்டர் அளவுகோல் சக்தியுடையது. மேலும் இதில் 63 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட சேதங்களை ஏற்படுத்தியது. நான்காவதாக, கனடாவில் கஞ்சா சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. 2018இல் October17 அன்று கனடாவில் கஞ்சா போதைப் பொருள் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. இது உலகில் முதல் முறையாக ஒரு முழு நாட்டில் கஞ்சா சட்டப்பூர்வமாக்கப்பட்ட நிகழ்வாகும். கடைசியாக, டவுன் ஜோன்ஸ் பங்கு சந்தை மிக பெரிய அளவில் குறையத் தொடங்கியது. 2008ஆம் ஆண்டு October17 அன்று அமெரிக்காவின் டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரியாக 733 புள்ளிகளை குறைந்து உலகளாவிய பொருளாதார நெருக்கடியின் முக்கிய அடையாளமாக இருந்தது. வரலாறு நம்மை கடந்து சென்றாலும் அதன் பாடங்கள் நம் நெஞ்சில் வாழ்கின்றன. இன்று நாம் செய்யும் ஒரு சிறிய முயற்சி நாளைய வரலாற்றின் மைல்கல்லாக மாறும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியின் வரலாறும் பயணம் நிகழ்ச்சி. மேலும் நாளை இன்னும் சில தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு ராகேஷ் மற்றும் நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சி. நன்றி, வணக்கம்.